ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Comedy, love, twist அப்படின்னு இன்றைய எபிசோடில் நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. ட்விஸ்ட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை பற்றி பேசலாம் அடுத்த வீடியோலேயே. பட் ஆனால் சுவாரஸ்யமான ரெண்டு விஷயம் காமெடியாக காவேரி வந்து அந்த மாத்திரை விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்க. இருந்தாலும் அதை அழகாக சமாளித்தாங்க. எப்போதும் போல் காவேரியோட ஸ்மார்ட் மூவ் அது நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் யாரை ஏமாற்றிட்டு இருக்க காவேரி, உன்னதாம்மா ஏமாற்றிட்டு இருக்க அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸோட தான் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். ஏதோ ஒரு சந்தர்ப்பம் அமையுது, இதையாச்சும் சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் இருந்தாலும் அதுக்கான காலகட்டம் வரணும். ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் அதெல்லாம் ஈஸியாக நடக்காது இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம். அடுத்து விஜயோட டைலாக் எல்லாமே இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்பா பாப்பா எவ்வளோலாம் அழகாக எழுதுறாங்க. ச்சே, விஜய் கேரக்டர் எவ்வளோ ரசிக்கிறோம்ல உண்மையுமே. இப்படி ஒரு கணவர் மெட்டீரியல் வந்து கிடைக்கிறதுங்கிறது வரம் ஒரு பொண்ணை பொறுத்தவரையிலும். ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே அந்த பிரச்சனைகளை கடந்து வரலாம், ஃபேஸ் பண்ணலாம், குடும்பம்னா ஒன்றா வரணும். நீயே ஏன் எல்லாத்தையும் தனியாக ஹேண்டில் பண்ணுற அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பேசுகிறாரு. அப்பா பாப்பா உண்மையுமே சொல்கிறேன், இவ்வளோ பிரச்சனையிலையும் ஒருத்தர் புரிஞ்சு வந்து நின்று பேசுகிறதே பெரிய விஷயம். பிரச்சனைனா வேண்டாம் வேண்டான்ட்டு நம்ம அம்மா வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கடுப்பாகும் இல்லையா? ஆனால் அது கடைசியில் அந்த கடுப்பு ஒரு பாயிண்டில் காமிச்சிருக்காங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். பட் ஆனால் அவர் வந்தது நான் லாஸ்ட்டாக சொன்னது ஒரு விஷயம் தான். என்னதான் கணவர் மனைவிக்குள்ளே ஒரு டிஷ்ஷும் வரும்போது, குழந்தைங்க இருக்கும்போது இந்த குழந்தைக்காக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து வரும் வார்த்தைகளில், ஓகேவா? எல்லாத்து வீட்லேயுமே வரும். ஸோ அந்த மாதிரி நான் நீ எப்படி இருக்கேன்னு பார்க்குறத விட குழந்தை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம், அந்த குழந்தை எதுவுமே பண்ணல இல்லையா? ஸோ விஜய் அப்படி சொன்னதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. காவேரி அப்படி பேசுகிறாங்க, ஹர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி விஜய் பேசுனது சூப்பராக இருந்துச்சு. ஆனாலும் காவேரிக்குள்ளே அந்த ஏக்கம் இருக்குது, என்னம்மா எங்களை குழப்புற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணு புருஷன் வேணும்லாம் 100% நடக்குது. பசுனால ஏற்படுற பிரச்சனை பாட்டியோட மூவ் அப்படின்ட்டு அம்மாவோடைய நகர்வுகள், குடும்ப சூழ்நிலைன்னு இருக்கு. ஆனால் காவேரியை இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது விஜய் 100ல் 200% லவ் பண்ணுறாங்க, எல்லா ப்ரெசன்ஸ்லையும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பாருங்கள், இப்போ கூட அந்த கோவில் தான் இருந்தாலும் ப்ரெசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு ஆசைப்பட்டு பேசுனதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படியோ எப்படி எங்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க, எங்கள் மைண்ட் வைஸும் நாங்கள் வச்சுக்கிறோம். ஸோ அது மாதிரி ஒரு அழகான ட்ராக். ஆனால் ட்விஸ்டட் ட்ராக் இருக்குல்ல, அது வந்து எதிர்பார்த்தது தான். நீங்கள் எல்லோரும் கமெண்ட்ஸில் சொன்னது தான். நான் பாசிட்டிவாக வேறு பக்கம் ஓட்டினாலும் அதுதான் நடக்கும்னு எனக்கும் தெரிஞ்சது தான். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.